இந்த பயலுங்க ஊர் ஊரா போய் பெரியாரை பத்தி பேசுறான், பேசுன்றேன். நீங்க அவனே கூப்பிட்டு உன்னை எதிர்த்து பேசணும்டா ஒரு கோடி ரூபாய் தர்றேன்னா இன்னைக்கு அவனை எதிர்த்து அவனே பேசிடுவான். பாரதியாரை நாம் விமர்சனம் செய்யும் போது கம்யூனிஸ்டுகள் நம் மீது கோபப்படுகிறார். உங்கள் தந்திரம் எங்களுக்கு தெரியும், எங்கள் பொறுமை உங்களுக்கு தெரியாது. எப்போது எதிர்க்க வேண்டும் என்பதும் எங்களுக்கு தெரியும். சில பெருமைகள் சில நேரங்களில் தான் வாய்க்கும். நெல்லை மாவட்டத்தினுடைய திமுக கழக மத்திய, கிழக்கு, மேற்கு மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாநகரத்தினுடைய மேயரும் துணை மேயரும் மாநகரத்தினுடைய கழக செயலாளரும் இளைஞர் அணியினுடைய மாநில துணை செயலாளரும் இவ்வளவு பேரும் தங்களுக்கு இருக்கிற வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு இந்த சிறு அமைப்பு நடத்துகிற கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்றால் எங்களை இதைவிட வேறு எப்படி பெருமைப்படுத்த முடியும்? அனைவருக்கும் பேரவையின் சார்பில் என் அன்பு வணக்கம், நன்றி. பேரவையினுடைய மாநில பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர்கள் தோழர் சிற்பி அவர்களே, பொருளாளர் செல்வின் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் வைரமுத்து அவர்களே, இளைஞரணியினுடைய செயலாளர் மாநில செயலாளர் தீபன் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில செயலாளர் பிரவீன் அவர்களே, மாவட்ட செயலாளர் சந்தானம் அவர்களே, கூடியிருக்கிற பேரவையின் பொறுப்பாளர்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்று காலையில் நெல்லையில் இளைஞர்களுக்கான ஒரு பேச்சு பயிற்சி வகுப்பை எங்கள் பேரவை சார்பில் நடத்தினோம். இது மூன்றாவது மையம். முதலில் சென்னையில், பிறகு சேலத்தில், பிறகு இன்றைக்கு நெல்லையிலே நடத்தினோம். அதிலே பேசிய மாணவிகளில், இளைஞர்களில் தேர்கிற ஒருவருக்கு இந்த மேடையிலே பேச இடம் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். சந்தானம் என்னிடத்திலே வந்து கேட்டார், நேரம் ஆகி கொண்டிருக்கிறதே என்று. குற்றமில்லை, ஐந்து நிமிடம் அவர்கள் பேசட்டும். ஒருவேளை கூடுதலாக நேரம் எடுத்துக்கொண்டால் என் நேரத்தில் நான் குறைத்துக் கொள்ளுகிறேன். அடுத்த தலைமுறை வர வேண்டும். காலையிலே நான் பேசுகிற போதே சொன்னேன், பிள்ளைகளே நீங்கள் என் கைகளை பிடித்து கொண்டு வாருங்கள் என்று அழைப்பதற்காக நாங்கள் வரவில்லை, எங்கள் தோள்களில் ஏறி மேலேறுங்கள் என்று சொல்லுவதற்காகவே வந்திருக்கிறோம் என்றேன். இந்த இடத்தில் ஒருவருக்கு குறிப்பாக நான் நன்றி சொல்ல வேண்டும். இன்றைக்கு இருக்கிற பத்து இருபது பேர் அல்ல, நூறு பேர் அல்ல, தம்பிகள் பேசிய மாதிரி பதினேழாயிரம் இளைஞர்களை தேடி பிடித்து அவர்களில் நூறு பேரை கொடுங்கள் என்று முதலமைச்சர் கேட்டார். நூற்றி எண்பத்தி இரண்டு பேரை தேர்ந்தெடுத்து கொடுத்து அந்த நூற்றி எண்பத்தி இரண்டு பேரும் இன்றைக்கு இளம் பேச்சாளர்கள் என்று தமிழ்நாட்டில் பேசி கொண்டிருக்கிறார்களே, இது திமுக கழகத்தில் மட்டும்தான் நடக்கும். எனவே இந்த வாய்ப்பினை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு நான் சடங்காக ஒரு, அது ஒரு முறை என்பதற்காக அல்ல, நெஞ்சம் நிறைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அறிஞர் அண்ணா அவர்கள் பத்து கோடி கொடு என்றார், கலைஞர் பதினோரு கோடியை கொடுத்தார். இன்றைய முதலமைச்சர் நூறு இளைஞர்களை கொடு என்றார், உதயநிதி அவர்கள் நூற்றி எழுபத்தி இரண்டு பேரை கொடுக்கிறார். தாத்தாவினுடைய மரபு அணு இவரிடத்திலே பல நேரங்களில் இருப்பதை நான் பார்க்கிறேன். அவற்றுள் ஒன்றுதான் இந்த காலத்தின் நிறம் கருப்பும் சிவப்பும். அது குறித்து மிக அருமையாக சூர்யாவினுடைய பேச்சு நான் உண்மையிலேயே மிகச் செறிவாக கேட்டுக்கொண்டிருந்தேன். அதே போல அரசியல் சார்ந்து தம்பி பாலா, இவர்கள் எல்லோரும் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற புதிய நம்பிக்கை, புதிய சொத்து. நாம் தாங்கி பிடித்த கொடி தாழாமல் இவர்களின் தோள்கள் தாங்கும் என்கிற அந்த நம்பிக்கை. பல இடங்களில் நான் சொல்லியிருக்கிறேன், திமுக கழகத்திற்கு கிடைத்ததைப் போல தொண்டர்கள் உலகத்தில் எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை. வாழையடி வாழையென தொண்டர்களும் வாழையடி வாழையென தலைவர்களும் வந்து கொண்டிருக்கிற கட்சி நம்முடைய கட்சி தான். இங்கே பேசுகிற நேரத்திலே சூர்யா சொன்னார், இப்படி ஒரு அறிவு திருவிழாவை வேறு எந்த கட்சி நடத்தும் என்று. அப்படியெல்லாம் அவர்கள் சிந்திப்பதில்லை. அவர்களை அந்த அரங்கிற்கெல்லாம் நீங்கள் போட்டிக்கு அழைத்து பயன் இல்லை. நான் வேடிக்கையாக சொல்லவில்லை. அறிவு திருவிழாவை நடத்துவதும், அறிவு திருவிழாவில் நாற்பது அரங்குகளில் முற்போக்கு புத்தகங்களுக்கு மட்டும் இடம் கொடுப்பதும் நன்றியோடு சொல்ல வேண்டும். பத்து நாள்களுக்கு ஓர் அரங்குக்கு வெறும் இரண்டாயிரம் ரூபாய் மட்டும் வாடகை என்று சொல்லி அத்தனை புத்தகங்கள் விற்பனைக்கும் இடம் அளித்ததும், அந்த அரங்கில் இறுதி நாள் என்ன நடந்தது என்பதையும் நான் சொல்ல வேண்டும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள். திடீரென்று ஒரே பரபரப்பு. நான் கூட அன்றைக்கு இல்லை. எங்கள் பேரவையை சார்ந்த இரண்டு தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். என்ன பரபரப்பு என்று புரியவில்லை. பார்த்தால் புத்தகம் வாங்குவதற்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வருகிறார்கள். எங்காவது உண்டா? இரண்டு பேரும் வந்து இங்கே எங்கள் பேரவையின் தோழர்கள் இரண்டு பேர் இருந்தார்களே, அவர்கள் மிரண்டு போய்விட்டார்கள். முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வருவார்கள் என்று அவர்கள் நினைக்கவே இல்லை. வந்து புத்தகம் வாங்கி அதற்கு பிறகு முதலமைச்சர் கேட்டிருக்கிறார், பத்து சதவீதம் கழிவு என்று ஒரு பலகை வைத்திருக்கிறோம், எனக்கும் பத்து சதவீதம் கொடுப்பீங்க தானே. இவர் என்ன செய்யறதுன்னே புரியாம பணம் வாங்குறதா இல்லையா, இவர் வேற பத்து பர்சன்ட் கழிவு கேட்கிறாரு. அதற்கு பிறகு அந்த அந்த பத்து சீட்டில் முதல்வர் என்று எழுதியிருந்தார். மற்ற தோழர்கள் என்ன மாண்புமிகு முதல்வர்னாவது போட வேண்டாமா நாங்க. அதுக்கு அவர் சொன்னார், எங்களுக்கு கை கால் ஆடினது எங்களுக்கு தான் தெரியும், நீ உட்கார்ந்துட்டு கேட்கிற முதல்வர்னு பிழை இல்லாமல் எழுதுனதே பெரிய செய்தி என்றார். இது ஒரு அறிவு சார்ந்த இயக்கம், அறிவு சார்ந்த இயக்கம். அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அறிவு தடத்தில் இயங்குகிற இயக்கம். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பை நோக்கி வருகிறேன். இன்றைக்கு நான் சொல்லப்போகிற இந்த செய்தி இங்கே இருக்கிற வெளியிலும் இருக்கிற திமுக கழக தோழர்கள் அறிந்ததாக இருக்கலாம். ஆனால் இதனை நாம் தமிழ் சமூகத்திற்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். இந்த வரலாற்றை மிக சரியாக இந்த புத்தகம் தருகிறது. நான் உண்மையாக சொல்லுகிறேன். நண்பர் திருமாவேலனின் புத்தகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்ட அந்த மேடையில் நான் குறிப்பிட்ட அதனை இங்கேயும் சொல்லுகிறேன். இவையெல்லாம் வெறும் ஆவணம் இல்லை, நமக்கு கிடைத்திருக்கிற ஆயுதம், சரியாக பயன்படுத்த வேண்டிய ஆயுதம். நம் தோழர்கள் படிக்க வேண்டும். நான் திமுக கழக தோழர்களிடத்தில் மிகுந்த அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்வது, நீங்கள் இந்த நூல்களை படியுங்கள், பரப்புங்கள். அத்தனை செய்திகளும் இருக்கின்றன. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்கங்களில் அனைத்து செய்திகளும் இருக்கின்றன. அரசியல் பற்றி பாலாவும் பொருளாதாரம் பற்றி சூர்யாவும் பேசினார். பண்பாடு பற்றி நான் பேசுகிறேன் என்று சொன்னேன். இருபது கட்டுரைகள் இருக்கின்றன. நூற்றி தொண்ணூற்றி ஏழு பக்கங்களில் அந்த இருபது கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழு பக்கங்களிலும் இருக்கிற இருபது கட்டுரைகளினுடைய சாரத்தை நான் வரிசையாக சொல்ல முடியாது. மிகச் சுருக்கமாக அதனுடைய தொகுப்பாக நான் இப்படி கூறுகிறேன். திராவிட இயக்கம் என்பது, அதற்கு பின்னால் அதிலிருந்து கிளைத்து எழுந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது இன்றைக்கு அரசியல் கட்சியாக, ஆளும் கட்சியாக இருக்கிறது என்றாலும் அடிப்படையில் நம்முடைய இயக்கம் ஒரு சமூக பண்பாட்டு இயக்கம். நம்முடைய சமூக பண்பாட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஆட்சி அதிகாரம் தேவைப்படுகிறது என்பதற்காக தேர்தலுக்கு வந்த இயக்கம். தேர்தலுக்கு வருவதற்காக வந்த கட்சி அல்ல. சமூகத்திற்காக வந்து அதற்கு ஆட்சி அதிகாரம் தேவை என்பதற்காக தேர்தலுக்கு வந்த இயக்கம் என்பது மற்றவர்களுக்கும் நமக்குமான பெரிய வேறுபாடு. இது ஒரு சமூக பண்பாட்டு இயக்கம் என்றால் எந்த கோட்பாடுகள், எந்த அடிப்படையின் அடிப்படையில் இந்த இயக்கம் கட்டப்பட்டது, அவற்றை நான் சொல்லுகிறேன். இது அதனுடைய சாரமாக நான் உள்வாங்கிக் கொண்டு மிக அருமையான கட்டுரைகள் உள்ளே இருக்கின்றன. ஐந்து முரண்களை முன்வைத்து இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தும் பண்பாட்டு தளத்தில். ஒவ்வொன்றாக நான் சொல்லுவதை மிகுந்த கவனத்தோடு நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கே ரேவதி பேசிய போது ஒரு செய்தியை சொன்னார். அது வெறுமனே செய்தி அல்ல, அதற்குள் ஒரு வரலாறு இருக்கிறது, வேறொன்றுமல்ல. ஐந்து முரண்கள் அல்லது ஐந்து எதிர்வுகள் எவை என்று முதலில் நான் பட்டியலிட்டு விடுகிறேன். சாதி பட்டத்துக்கு மாறாக கல்வி பட்டம். திராவிட இயக்கம் முன்னெடுத்த முதல் புரட்சி சாதி பட்டத்துக்கு மாறாக கல்வி பட்டம். அதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தால் ஆண் ஆதிக்கத்துக்கு மாற்றாக பாலின சமத்துவம். மூன்றாவதாக புராணங்களுக்கு எதிராக அறிவியல். நான்காவதாக சமஸ்கிருதத்துக்கு எதிராக தமிழ். ஐந்தாவதாக மத வெறிக்கு எதிராக மதச்சார்பின்மை. இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய சார்.
இந்த முரண்கள் தான் நம்முடைய இயக்கம், இந்த முரண்கள் தான் நம்முடைய வரலாறு. இதில் எவற்றில் வெற்றி பெற்றிருக்கிறோம், எவற்றில் ஓரளவு வெற்றி கண்டிருக்கிறோம், எவற்றில் இன்னமும் நான் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் பரிசீலனை செய்ய வேண்டும். ஒரு நூற்றாண்டு கடந்து விட்டது. நீங்கள் பார்க்கலாம், முதல் கோட்பாட்டில் ஓரளவுக்கு கண்டிப்பாக நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். சாதி பட்டங்களுக்கு பதிலாக கல்வி பட்டங்கள் வந்திருக்கின்றன. நீங்கள் கல்வி பட்டங்கள் இல்லாத பிள்ளைகள் நம் வீட்டில் உண்டா? கல்விக்கூடங்களுக்கு போகாத பிள்ளைகள் உண்டா? ஒரு காலகட்டத்தில் பெண்களில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் பள்ளிக்கூடத்தை தாண்டியதில்லை. ஒரு பெண் வயதுக்கு வந்துவிட்டால் உடனே அந்த பெண்ணை பள்ளிக்கூடத்திலிருந்து நிறுத்தி விடுவார்கள். இன்றைக்கு பெற்றோர் நிறுத்துவதும் இல்லை, பெண்கள் நிறுத்தினால் நிற்பதும் இல்லை. அதுதான் இன்றைக்கு இருக்கிற இயல்பான வளர்ச்சி. அத்தனை பெண்களும், இன்னும் ஒரு புள்ளி உரத்தை நான் சொல்லுகிறேன், இந்தியாவிலேயே மேல் முனைவர் பட்டம், முதுகலை பட்டம் தாண்டி முனைவர் பட்டம் வரைக்கும் படிப்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் கூடுதல் என்பது ஒன்றிய அரசே தந்திருக்கிற ஒரு புள்ளி விவரம். கல்வி சிறந்த தமிழ்நாடு என்பது உண்மையாக நம்முடைய மாநிலம் கல்வியில் மேலோங்கி நிற்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் நாம் சாதித்த முதல் சாதனை. கல்வி என்பது எல்லோருக்கும் பொதுவானது, அது சாதி கடந்தது, பால் கடந்தது. ஆணாதிக்கத்தை கடந்து ஒரு பாலின சமத்துவத்தை நோக்கி நாம் நடப்பதற்கும் இந்த சாதி பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நம்முடைய முதல் சுயமரியாதை மாநாட்டில் அங்கே பேசிய போது நம்முடைய ராமச்சந்திரனார் அவர்கள் தான் அதை முன்மொழிகிறார்கள். சிவகங்கை ராமச்சந்திரனார், நான் இந்த மாநாட்டுக்கு உள்ளே வருகிற போது ராமச்சந்திர சேர்வையாக வந்தேன், ராமச்சந்திரனாக வெளியேறுகிறேன். சவுந்தரபாண்டியன் நாடாராக வந்தேன், நான் சவுந்தரபாண்டியனாராக போகிறேன் என்று சாதி பட்டத்தை விட்டதும், அதற்கு பிறகு ஐயா periyar அவர்கள் சொன்னார், அனைத்து ஆசிரியைகளையும் தொடக்க பள்ளியில் பெண்களாக மட்டுமே அமர்த்துங்கள் என்று சொன்னார். அதனையும் தாண்டி இன்னொன்றை சொன்னார், இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பெண் பிள்ளைகள் மட்டும் படிக்கட்டும் என்றார். அப்படியானால் இந்த ஆண்கள் எல்லாம் என்று கேட்டார்கள். படிச்சுட்டானுங்க, இருக்கட்டும், கொஞ்சம் இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம், ஒரு சமம் வரட்டும் என்று சொன்னார். இதனை தாண்டி இன்னொரு பெரிய செய்தியை நாம் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஐயா periyar சொன்னார், இந்த போலீஸ்ல கூட பெண்களை சேர்த்தா என்னன்னார். நீங்க முப்பத்தி ஒன்றுல இந்த சிந்தனை என்பதே பெரிய செய்தி. பெண்களை, ஏனென்றால் எப்போ எப்படி இருந்த சமூகம், ஒரு பதினெட்டு வயது இருபது வயது பெண் கடைக்கு போனால் ஒரு அஞ்சு வயசு பையனை துணைக்கு அனுப்புவாங்க. இவனுக்கு டிராயரே சரியா மாட்ட வராது. இவனை அந்த பொம்பளை புள்ள தனியா ஏன்டான்னு கேட்டா, ஆண் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை இல்லையா, வெங்காயம் ஒரு பிள்ளையும் இல்லை. பெண்களுக்கு கல்வியும் துணிச்சலும் வர வேண்டும், காவல்துறையில் பெண்களை சேருங்கள் என்று சொன்ன முதல் மனிதன் இந்தியாவில் தந்தை periyar தான்.
அதை யார் செய்தார் என்று பாருங்கள். இங்கே பேசுகிற போது வரிசையாக பட்டியலை சொன்னார்கள். சொத்துரிமை பெண்களுக்கு வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றினார். சொத்துரிமையை கலைஞர் கொண்டு வந்தார். பெண்களை காவல்துறையில் சேர்க்க வேண்டும் என்று ஐயா periyar சொன்னார். பெண்களை காவல்துறையில் கலைஞர் சேர்த்தார். இவற்றையெல்லாம் நாம் வெறும் குறிப்புகளாக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு இந்து சட்ட திருத்த மசோதா என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒன்றை கொண்டு வந்தார். அதில் இருந்த செய்திகளில் முக்கியமானது பெண்களுக்கு சொத்துரிமை என்பது. ஆனால் அன்றைக்கு நேரு தலைமையில் இருந்த அரசே அதனை ஏற்கவில்லை. நேரு ஏற்றார், ஆனால் நாடாளுமன்றம் ஏற்கவில்லை. அதனால் தான் அம்பேத்கர் அவர்கள் பதவி விலகியதற்கு அதுவும் ஒரு காரணம் என்பது மிக முக்கியமானது. அதற்காகவே அவர் மூன்று நான்கு காரணங்களை சொன்னார். அதில் முதல் காரணமாக அம்பேத்கர் அவர்கள் சொன்னது, நான் கொண்டு வந்த இந்து சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றம் ஏற்கவில்லை, எனவே நான் அமைச்சராக இருக்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவர் அண்ணல் அம்பேத்கர். periyar முன்மொழிந்தார், அம்பேத்கர் சட்டமாக அதை வடிவமைத்தார், கலைஞர் அதை நடைமுறைப்படுத்தினார் என்பது வரலாறு. எனவே ஆணாதிக்கத்துக்கு எதிரான பாலின சமத்துவத்திற்கு இவைகளெல்லாம் வழிவகுத்தன. மூன்றாவது இடத்தில் இன்னமும் பின்தங்கி இருக்கிறோம். நான் எல்லா உண்மைகளையும் பேச வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். புராணங்களுக்கு எதிரான அறிவியல் சிந்தனை என்ன நடந்திருக்கிறது என்றால், பலரும் என்ன கருதினோம், ஒரு விளக்கை ஏற்றினால் இருள் போய்விடும் என்று கருதினோம். இந்த நாட்டில் தான் ஒரு விந்தையாக இருக்கிறது, விளக்கும் எரிகிறது, இருளும் இருக்கிறது. விளக்கு எரிந்திருக்கிறது, அறிவியல் வளர்ந்திருக்கிறது. ஆனால் அறிவியலில் கற்றிருக்கிற மேன்மை தங்கிய மருத்துவர்களே கூட கடவுள் காப்பாற்றட்டும்ன்றார். அதற்கு பிறகு இவர் எதுக்கு படிச்சார்னு எனக்கு தெரியல. எனவே அறிவியல் அறிவியலை விட்டுவிட்டு காரணம் என்ன என்று கேட்டால், அறிவியல் அறிஞர்களே நாம் பார்க்கிறோம் இல்லையா, ராக்கெட்டுக்கே திருப்பதியில வந்து பூஜை பண்ணிட்டு ராக்கெட்டை அனுப்புவது. இதுக்கு நேரடியாக அவரே வெங்கடாஜலபதியை அனுப்பிடலாம்ல, இதுக்கு நீ எதுக்குன்னு கேட்கிறேன் நடுவில். அவனே எனக்கு நேற்றைக்கு கூட ஒரு ஒரு என் மகன் அங்கேருந்து ஒரு நகை வேணும், ஒரு காசு, அதுக்கு இவ்வளவு காசு என்று எனக்கு நேற்று தான் தெரியும். வாங்கும்போது அந்த கடைக்காரர் என்ன செய்தார் என்றால், அந்த நகையை வச்சு ஒரு பையில வைத்து அதை கொண்டு போய் அங்கே இருக்கிற சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து கொடுத்தாரு. நான் கேட்டேன், இதுவே ஒரு கடலச்சு வாங்கும்போது அவர் செய்யவே இல்லையே என்ன. ஒரு கடையில் போய் கடல், நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு கடலச்சு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க, அவர் அதை சாமி படத்தில் வச்சு கும்பிட்டு கொடுத்தா நீ என்ன கடலச்சு கொடுக்க வேண்டியது, இதுக்கு என்னன்னு கேட்ப. எனவே அவர் கும்பிடுவது கடவுளை அல்ல, தங்கத்தை. நீங்கள் குறிச்சு கொள்ளணும். எதற்காக அவர் என்ன விலை உயர்ந்த பொருள், அந்த பணத்துக்கான மரியாதையாகத்தான் அப்படி நடக்கிறது. எனவே இன்னமும் புராணங்கள் ஒரே ஒரு மாற்று இருக்கு.
திருச்செந்தூர்ல சூரசம்மாரம். நான் கேட்கிறேன், அதாவது இந்த போலியோ என்று ஒரு நோய், அதை தடுப்பதற்கு முதலில் தடுப்பு ஊசி, பிறகு அதற்கான தடுப்பு மருந்து, ஒரு சொட்டு மருந்து வந்துவிட்டது. இன்றைக்கு எல்லோரும் நாம் நடக்கிறோம் என்றால் அந்த இரண்டு விஞ்ஞானிகளுக்கும் நாம் நன்றி சொல்லணுமா இல்லையா? அந்த பேரே மக்களுக்கு தெரியாது. ஜோனஸ் சால்க் என்றும் அதற்கு பிறகு ஆல்பின் என்றும் இரண்டு பேர் அதனை கண்டுபிடித்தார்கள். என்ன கொடுமை என்றால், நமக்கு நோய் தீர மருந்துகளை கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர்களை நாம் அறிந்து வைக்கவில்லை. சூரசம்மார கதை எல்லாருக்கும் தெரியுது, தெரியுமா இல்லையா? சூரசம்மாரம் எதுக்குன்னு கேளுங்க, எல்லாரும் சரியா சொல்லுவான். என்ன ஒரே ஒரு ஆறுதல் என்றால், திருச்செந்தூரில் அவ்வளவு கூட்டமாக கூடினாலும் திரும்ப வந்து உதயசூரியனுக்குத்தான் அவர்கள் வாக்களிக்கிறார்கள். இந்த இடம் எனக்கு மட்டும் புரியவில்லை என்பதல்ல, நயினாருக்கும் புரியவில்லை. அதுதான் இங்கே இருக்கிற சிக்கலே. அவர்களுக்கும் புரியலை. என்னடா இந்த ப- கோயிலுக்கெல்லாம் வர்றான், பூஜை பண்றான், மூட நம்பிக்கையெல்லாம் ஏத்துக்கிறான், கடைசியா உதயசூரியனுக்கு போய் ஓட்டு போடுறானே என்று. அது எங்கள் ரத்தத்தில் ஊறி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களோடு கலந்து நிற்கிறது. நண்பர்களே, மிக அருமையாக பேசுகிற போது இன்பா ரகு என்று நினைக்கிறேன் சொன்னார். நீங்கள் பெரியாரை வாழ்த்தி பேசணும் அல்லது திட்டியாவது பேசணும், பெரியாரை பேசாமல் நிற்க முடியாதுடான்னார். அதுதான் நம்ம வெற்றி. இந்த பையனுங்க ஊர் ஊரா போய் பெரியாரை பத்தி பேசுறான், பேசுன்ற நான். பெரியாரை பத்தி பேசலைன்னா உனக்கு வேற வழி இல்லை. நீ எதிர்த்தாவது பேசு, வாழ்த்தியாவது பேசு. யாராவது நான் கேட்கிறேன், எங்கேயாவது இன்றைக்கு சுப்பராய ரெட்டியாரை பற்றி, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை பற்றி யாராவது பேசிட்டு இருக்கிறாங்க? அவர்களும் இந்த மண்ணுக்கு வேலையெல்லாம் செய்தவர்கள் தான். ஆனால் ஈவன் ராஜாஜியை பற்றி கூட இவ்வளவு பேர் பேசுகிறார்கள். இன்றைக்கும் பேசாமல் தாண்டி தவிர்த்து போக முடியாது என்றால் அது எங்கள் ஐயா periyar தான் என்பதை விட பெரிய பெருமை என்ன இருக்கிறது? என்ன பொருள் என்று கேட்டால், அவர் இறந்து ஐம்பத்தி ரெண்டு வருடம் ஆயிடுச்சு. ஐம்பத்தி ரெண்டு வருடத்துக்கு அப்புறம் அவர் மீது அவ்வளவு கோபமா பேசுறான்னா அவர் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதை விட சான்று வேற என்ன இருக்கிறது? பேசுங்கள் தம்பிகளே, பேசுங்கள். இன்றைக்கு என்னோடு விமானத்தில் வருகிற போது கதார்லேருந்து ஒரு இளைஞர் வந்தார். அவர் என்னை கேட்டார், இந்த பயல் ரொம்ப மோசமா பேசுறானே, இவனை தாக்கி பேசுறதுக்கு ஒரு நல்ல ஆள் சொல்லுங்கன்னார். நான் சொன்னேன், அந்த ஆளையே கூப்பிடுங்க, கொஞ்சம் பணம் செலவாகும் பேசிடுவான்ட்டேன். நீங்க அவனையே கூப்பிட்டு உன்னை எதிர்த்து பேசணும்டா ஒரு கோடி ரூபா தர்றேன்னா இன்னைக்கு அவனை எதிர்த்து அவனே பேசிடுவான். வெறும் வெறும் பணத்துக்காக பேசுகிற ஏவலுக்கு வேலை செய்கிற கூலிகளாகவே இருக்கிறார்கள். கோடி ரூபாயை கொட்டி கொடுங்க சூர்யாவுக்கு, உதயநிதியை பத்தி ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுவாரான்னு கேளுங்க. இதான் ஏன் வித்தியாசம். நீ கோடி ரூபாயை கொட்டி கொடு, இந்த மேடையில் இருக்கிற எங்களால் ஒரு ஒரு துளியும் புரண்டு பேச முடியாது. வாழும் வரை நாங்கள் திமுக காரனா வாழ்வோம் என்பதுதான் எங்களுக்கான அடிப்படை. இது திராவிட இயக்கத்தின் குறிக்கோள். ஆகையினாலே இந்த புராணங்களுக்கு எதிரான அறிவியல், ஏன் அறிவியல் அறிஞர்கள் கூட புராணங்களை அறியாமையை நம்புகிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணத்தை என்னுடைய பள்ளி ஆசிரியர் சொல்வார், ரொம்ப அழகாக சொல்வார், no doubt they are scientist but not scientific என்பார். ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அவர் சொல்லுவார், no doubt they are scientist, அவங்க அறிவாளிகள் தான், ஆனால் அறிவியல் வாழ்வை ஏற்கவில்லை. அறிவியலை பாடமாக படிக்கிறான், அறிவியலை வாழ்க்கையாக படிக்கலை. அதுதான் காரணம். நான்காவதாக, சமஸ்கிருதத்துக்கும் மாற்றாக தமிழ் என்றால் சமஸ்கிருதம்தான் அதனுடைய வடிவம் தான். இந்தி என்பது உருவாக்கப்பட்ட ஒரு மொழி, பிராகிருதம் என்பதுதான் பழைய மொழி, சமஸ்கிருதம் என்பதே செய்யப்பட்ட மொழி. சமஸ்கிருதத்திலிருந்து தேவநாகரி வரி வடிவத்தில், இந்திக்கு தனியாக வரி வடிவம் கிடையாது, தேவநாகரி வரி வடிவத்தில் உருவாக்கப்பட்ட இந்துஸ்தானியும் சேர்த்து உருவாக்கப்பட்ட உருதையும் சமஸ்கிருதத்தையும் சேர்த்து நடுவில் எல்லோரையும் ஒப்புக்கொள்ள வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி இந்தி. இன்றைக்கு வரைக்கும் இந்தியை எதிர்த்து கொண்டிருக்கிற மிக கடுமையான ஒரு இயக்கமாக திமுக கழகம் இருக்கிறது. அந்த நம்முடைய நோக்கத்திலிருந்து மாறவே இல்லை. இது பற்றியெல்லாம் எடப்பாடி அவர்கள் ஏன் பேசலேன்னு ஒருத்தர் கேட்டார். ஏன் அவர் அவர் பாவம், அவருக்கு தெரியாது. அவர் வந்து வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றாரு. அவரை பத்தி நான் எனக்கு எப்பவுமே நீங்க எடப்பாடி மீது எனக்கு கோபமே வராது. எனக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் ஒரு சிரிப்பு போலீஸ் மாதிரியே இருக்கிறாரு. எந்த இடத்திலும் ஒரு கொள்கையாக ஒரு அரசியலாக அவர் பேசினதே இல்லை. பாவம், அவர் ஏதோ பேசுறாரு. எனவே அப்படித்தான் பாவப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்னொருவர் சொன்னார், கம்புல கிரீஸ் தடவுற கோஷ்டி இல்லைன்னா, அதாவது பாருங்க, நம்ம தலைவர்கள் எப்படி வந்து வாய்க்கிறான் பாருங்க, இறங்கு தம்பி இறங்கு, நீ இறங்குனா தான் முத்தம் தருவேன். அரசியலாடா இது, என்னடா கன்றாவி, எனக்கு புரியவே இல்லை. அவனை இறங்கு இறங்கு, நீ இறங்குனா தான் முத்தம். ஏன்னா அந்த குழந்தைக்கு நீ அழுகையை நடத்தினா தான் மிட்டாய் தருவேங்கிற மாதிரி. இது கட்சியான்னு எனக்கு தெரியல. மாற்ற வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. இறுதியாக ஒன்றை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்வேன். மத வெறியும் மதச்சார்பின்மையும் மிக முக்கியமானது. இந்த இடம்தான் அவர்கள் கையில் எடுத்திருக்கிற ஒரு மிக முதன்மையான ஒன்று. இந்த இடத்தில் தவறவிட்டால் நமக்கு ஆபத்து இருக்கிறது. நமக்கு ஆபத்து இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம்? நீங்கள் தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் கிறிஸ்துமஸ் அன்று என்ன நடந்தது என்று கவனியுங்கள். நீங்க தமிழ்நாட்டுக்குள் இவர்கள் உள்ளே நுழைந்தால் தேவாலயங்களையும் பள்ளிவாசல்களையும் நொறுக்குவதே அவர்களுக்கான முதல் வேலை. உண்மையாக சொல்லுகிறேன், சிறுபான்மையினர் ஒரு எஃகு கோட்டையாக நமக்கு பாதுகாப்பாக அன்றைக்கும் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நண்பர்களாக நாம் இருக்கிறோம். இங்க பேசும்போதெல்லாம் வகாப் மாமா அவர்களே, மாமா வகாப் அவர்களேன்னு பேசுனாங்களே, அதெல்லாம் செயற்கையானதல்ல. மாமாவும் மைத்துனனுமாக அண்ணனும் தம்பியுமாக வாழ்கிற மண் தமிழ்நாடு. எங்களை மதத்தை வச்சு உன்னால் பிரிக்க முடியாது.
எனக்கு என்ன கவலையாக இருக்கிறது என்றால், அவர்கள் ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில், பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில் கலவரம் நடந்தது என்பதை தாண்டி கேரளாவிலும் நடந்தது. கேரளாவில் திருவனந்தபுரத்தில் மேயர் பதவியை, மாநகராட்சியை அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். இதை நீங்கள் சாதாரணமாக கருதக்கூடாது. வி வி ராஜேஷ் என்று ஒருவர் மேயராக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். மொத்தம் திருவனந்தபுரத்தில் நூற்றி ஒரு தொகுதிகள் அந்த மாநகராட்சியில். ஒரு தொகுதியில் தேர்தல் நடக்கலை. நூறு தொகுதிகளில் நடந்த தேர்தலில் ஐம்பத்தி ஓரு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றியிருக்கிறது. கம்யூனிஸ்டும் காங்கிரசும் சேர்ந்து நாற்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து என்றால் இரண்டு கூட்டணியாக இருந்ததால் தான் இந்த தோல்வி. நான் இப்போதாவது சொல்கிறேன், கேரளாவுக்கு நமக்கு தொடர்பில்லை என்றாலும் ராகுல் காந்தி போன்ற ஒரு தலைவனை முன்னிறுத்துங்கள். கம்யூனிஸ்ட் தோழர்களே, என்றைக்கும் அறிவோடு நீங்கள் அவர்களும் சிந்திக்க வேண்டும். காங்கிரசும் கம்யூனிஸ்டும் சேர்ந்தால்தான் இனி கேரளாவில் ஒன்றாக நிற்க முடியும். அந்த நிலை வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு நாளும் இல்லை, ஒரு நாளும் இல்லை. திமுக கழகத்தினுடைய அழுத்தமான ஆழமான இந்த பிடிப்பு கொள்கை சார்ந்தது. நீங்கள் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அங்கே பொது உடைமை கட்சி, நீங்கள் என்ன, நான் தோழமையோடு சொல்லுகிறேன், மேற்கு வங்கத்தில் திரிபுராவில் இன்றைக்கு பொது உடைமை கட்சியை அவர்கள் இல்லை என்று ஆக்கிவிட்டதைப் போல கேரளாவிலும் ஆக்க முயற்சிக்கிறார்கள். திராவிட இயக்கமும் பொது உடைமை இயக்கமும் தான் இந்த மண்ணை காப்பாற்றும். இரண்டு பேரும் நம்முடைய கூட்டணி என்பதை நான் வெறுமனே தேர்தல் கூட்டணி என்று நினைக்கவில்லை. திராவிட இயக்கம், பொது உடைமை இயக்கம், விடுதலை சிறுத்தைகள், பெண்கள் இயக்கம் ஒருங்கிணைந்து நிற்பதுதான் திராவிட இயக்கத்தின் பண்பாட்டின் அடித்தளம். ஒரு நாளும் அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்சையும் பிரிக்க முடியாது. எனவே அதை பிரிப்பதற்காகத்தான் என்ன சூழ்ச்சி செய்கிறார்கள் என்றால், பாரதியாரை பாராட்டி பெரியாரை தாக்குகிறார்கள். பாரதியாரை நாம் விமர்சனம் செய்யும் போது கம்யூனிஸ்டுகள் நம் மீது கோபப்படுகிறார்கள். கம்யூனிஸ்டுகளையும் நம்மையும் பிரிப்பதற்காக பாரதியாரை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இந்த புத்தியெல்லாம் சொந்த புத்தி அல்ல, குருமூர்த்தி கொடுத்த புத்தி. எனக்கு தெரியும் இது. அவன் நான் எழுதியே இருக்கிறேன், நான் கையில் கடப்பாரை வச்சிருக்கிறேன். இல்லை தம்பி, அது தர்ப்ப புல், அதுவும் குருமூர்த்தி கொடுத்த தர்ப்பை புல், உனக்கு சொந்தமாக கூட கிடையாது. நீ தர்ப்பை புல்லை வைத்து எங்கள் கோட்டையை ஒரு நாளும் உன்னால் கலைக்க முடியாது. ஆனால் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த ஐந்து முரண் அல்லது ஐந்து எதிர்வுகள் சொன்ன பாருங்க, இதுதான் நம்முடைய அடித்தளம். இதை சிதைப்பதற்கு அவன் நேரடியாக வந்தால் அடையாளம் தெரியும். எனவே இந்த திராவிட அரண், அதனை கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்க வேண்டும் என்று சில்லறைகளை ஏவி விடுகிறார்கள். அவர்கள் அதை உடைத்து விட்டால் உள்ளே பிஜேபி வருவது மிக எளிது என்று கருதுகிறார்கள். இது வெறும் கனவு. இதுதான் அவங்களுடைய திட்டம். இதுதான் எதையாவது பேசுவது. ஏன் பெரியாரை பற்றி இவ்வளவு மோசமாக பேசுகிறான், நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு ஒருத்தர் கேட்டார். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு தான் பேசுகிறான். அதன் மூலம் ஒரு சின்ன கலவரம் வந்தால் தேர்தலின் போது அதை ஆளுங்கட்சிக்கு எதிராக மாற்றி விடுவது அவர்கள் திட்டம். தம்பிகளை ஏமாந்து போவீர்கள். உங்கள் தந்திரம் எங்களுக்கு தெரியும், எங்கள் பொறுமை உங்களுக்கு தெரியாது. எப்போது எதிர்க்க வேண்டும் என்பதும் எங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பொறுத்துரு, உனக்கு எல்லாருக்கும் அந்த நேரம் வரும். எனக்கு தெரியும் அது எப்போ வரும். நம்முடைய முதலமைச்சர் வந்து, நான் நேற்று கூட்டத்தில் கூட சொன்னேன், அவர் கலைஞரின் வாரிசு என்றார்கள், அவர் அண்ணாவின் வாரிசு மாதிரி இருக்காரு. ரொம்ப அமைதியா, அழுத்தமா, எப்போது எதை செய்ய வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார். செய்வார், செய்ய வேண்டிய நேரத்தில் செய்வார். இப்போ உங்களை கை வைக்கவே மாட்டோம், நீ கவலைப்படாத, எவ்வளவு வேணாலும் பேசிக்க, நீ பெரியாரை எவ்வளவு திட்டினாலும் பெரியாரின் புகழ் கூடுமே தவிர குறையாது. பாவம் உன் தமிழ் தொண்டை தண்ணி தான் போகும். அந்த ஆளுக்கு என்ன வருத்தம்னா நம்ம மேலே இல்லை, இந்த நடிகர் ஒரு ஆள் வந்து ஒரு நான் உளவுத்துறையில் பேசிகிட்டு இருந்தேன், இந்த ஆள் வாக்குகளெல்லாம் அந்த ஆள் அள்ளிட்டு போயிட்டாரான்னு கேட்டேன். இல்லைங்க, அரிச்சுக்கிட்டு போயிட்டாருன்னாரு. அள்ளிக்கிட்டு போகிறீங்க, மொத்த வாக்கையும் அரிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அந்த கோபத்தில் பெரியாரை திட்டுறான் பாருங்க. இவனுக்கு ஏற்பட்ட தாக்கம் இந்த ஆள்னால வந்தது. தனக்கு ஓட்டு பூரா போயிடுச்சுங்கிற கோபத்தில் பெரியாரை திட்டிக் கொண்டிருக்கிறவர்களுக்காக நாம் பரிதாபப்படுகிறோம். இந்த சமூக பண்பாட்டு இயக்கமாக வளர்ந்த இயக்கம் திராவிட இயக்கம். நாம் வேலைகளை செய்திருக்கிறோம், இன்னும் முடியவில்லை, வேலை இருக்கிறது நிரம்ப. நன்றி, வணக்கம்.